ஃப்ரெண்ட்ஸ், ரயில்வே துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தமாக வேகன்சி பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தாறு வேகன்சி உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ உங்கள் சொந்த ஊர்லேயே தான் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்க போகுது. Permanent government job. So கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் டுவெல்த்து முடிச்சதுலேருந்து நீங்கள் டிப்ளமோ, டிகிரி, பிஜின்னு வந்து உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் தகுந்த மாதிரி போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் வந்து உங்களுக்கான பேசிக் பே வந்து இருக்கும். இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் வந்து வரும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரியுமே உங்களுக்கு வேரி ஆகும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், சிக்ஸ்டீன்த் செப்டம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Ministry of Railways railway recruitment போர்ட்லேருந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து பேராமெடிக்கல் கேட்டகரிக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ உங்களுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து என்னைக்கு ஓப்பன் ஆகுதுன்னா செவன்டீன்த் ஆகஸ்ட் அன்றைக்கி உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகுது. க்ளோசிங் டேட்டு வந்து பாருங்கள் சிக்ஸ்டீன்த் செப்டம்பர் வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் உங்களுக்கு வந்து போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். So dietitian category, nursing superintendent, audiologist category, clinical psychologist category, dental hygienist category, dialysis technician, health and malaria inspector, laboratory superintendent, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து பாருங்கள் இசிஜி டெக்னீஷியன்லேருந்து so laboratory assistant category, field ஒர்க்கர்னு வந்து ஒரு இருபது விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. சேலரி வந்து பாருங்கள் அந்தந்த போஸ்டிங் வைஸாக உங்களுக்கு நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் இருக்கும், முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறு, இருபத்தொம்பதாயிரத்தி இரநூறு, இந்த மாதிரி வந்து போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரியுமே உங்களுக்கு வந்து வேரி ஆகும். ஏஜ் லிமிட்டுமே வந்து பாருங்கள் பதினெட்டுலேருந்து முப்பத்தி ஆறு வரைக்கும் அப்ளை பண்ணுற மாதிரி, இருபதுலேருந்து நாற்பத்தி மூணு வரைக்கும் அப்ளை பண்ணுற மாதிரி, இருபத்தொன்னுலேருந்து முப்பத்தி மூணு வரைக்கும், இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு போஸ்டிங் வைஸாக உங்களுக்கான ஏஜ் லிமிட் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. நீங்கள் டீட்டெயிலாக செக் பண்ணிக்கோங்க. மொத்தமாக வேகன்சின்னு பொறுத்த வரைக்கும் பாருங்கள் ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தாறு வேகன்சி வந்து உங்களுக்கு வந்திருக்கு. அதில் வந்து பாருங்கள் ஒரு ஒரு போஸ்டிங்க்கும் வந்து பார்த்தோன்னா வேகன்சி வந்து இங்கே தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. நர்சிங் சூப்பரண்டுக்கெலாம் வந்து பாருங்கள் எழுநூற்றி பதிமூணு வேகன்சி வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. இது மாதிரி ஒரு ஒரு போஸ்டிங்குமே உங்களுக்கான வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஓவராலாக வந்து ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தாறு வேகன்சி உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஸேஷனுமே இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் மோடில் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து கீழே வந்து இருக்குது, நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ நீங்கள் ஒரு இந்தியன் சிட்டிசனாக இருந்தாலே இதுக்கு எலிஜிபிள் தான், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏஜ் லிமிட் நான் சொன்ன பற்றில அதுலேருந்து பாருங்கள் உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ எந்த ஏஜ்லேருந்து எந்த ஏஜுக்குள்ளே நீங்கள் பிறந்திருந்தால் எலிஜிபிள் அப்படிங்கிறத வந்து இங்கே தெளிவாக கொடுத்துருப்பாங்க. அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்கும். ஓபிசி கம்யூனிட்டியாக இருந்தால் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்கும். பிடபிள்யூடியாக இருந்தால் உங்களுக்கு டென் இயர்ஸ் வரைக்குமே வந்து ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ நீங்கள் வந்து S C, S T, ex serviceman, P W D, female category இவங்க எல்லாத்துக்குமே வந்து இரநூத்தம்பது ரூபா வந்து ஃபீஸு. அதே மீதி இருக்கிற கம்யூனிட்டியில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஐநூறுரூபா வந்து ஃபீஸ் சொல்லியிருக்காங்க. அந்த ஃபீஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணுவாங்க. அது எப்போ பண்ணுவாங்கன்னா நீங்கள் வந்து சிபிடி எக்ஸாம் அட்டன் பண்ணிட்டு வரீங்க பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இரநூத்தம்பது ரூபா பே பண்ணவங்களுக்கு இரநூத்தம்பது ரூபா ரீஃபண்ட் வந்துடும். நான் ஐநூறுரூவா பே பண்ணவங்களுக்கு வந்து நானூறுரூபா வந்து ரீஃபண்ட் வந்து கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது நீங்கள் சிபிடி எக்ஸாம் அட்டன் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீஃபண்ட் வந்து கிடைக்கும். ஸோ ரீஃபண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து எல்லா ரயில்வே செக்டர்லையுமே வந்து உங்களுக்கு எக்ஸாம் வச்சாங்கன்னா அதுக்கு எக்ஸாம் ஃபீஸ் வந்து உங்களுக்கு வந்து ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க.
ஆன்லைன் மோட்லேயே இதுக்கான ஃபீஸுமே வந்து நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து எக்ஸாம் வந்து இருக்குது. அந்த எக்ஸாமுக்கான பேட்டர்னுமே இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த பேட்டர்ன் படி தான் உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்க போகுது. சிங்கிள் ஸ்டேஜ் சிபிடி எக்ஸாம் தான். தொண்ணூறு நிமிஷம் உங்களுக்கான எக்ஸாம் நடக்கும். அதில் நூறு கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. நூற்றி இருபது நிமிஷம் உங்களுக்கு வந்து இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு அதுக்கான இது வந்து உங்களுக்கு எக்ஸாம் வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. சிலபஸ்மே வந்து இதில் வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. நெகட்டிவ் மார்க் வந்து இருக்குது. ஒன் பை த்ரீ படி உங்களுக்கான மார்க் வந்து டிடெக்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஆன்லைன் மோடில் தான் வந்து அப்ளை பண்ண போகிறீங்க. அதுக்கு வந்து பாருங்கள் ஒரு ஒரு வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்தோன்னா ஆர்ஆர்பி சென்னை டாட் ஜிஓவி டாட்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ண போகிறீங்க. நம்ம தமிழகத்துக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து சென்னை ஆர்ஆர்பியில் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் போய் நீங்கள் ஆன்லைனில் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் கரெக்டாக கொடுத்து நீங்கள் ஆன்லைன் மோடில் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கான ஸ்டெப்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு வந்து இருக்குது. ஸோ இதில் வந்து பாருங்கள், இப்போ வந்து நீங்கள் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் ஸோ இப்போ நீங்கள் நர்சிங் சூப்பரண்டுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும். இதுக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு குவாலிஃபிகேஷன்னா நீங்கள் வந்து நீங்கள் nurse and nursing and midwifery வந்து நீங்கள் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லைனா பிஎஸ்சி நீங்கள் நர்சிங் முடிச்சிருந்தாமே அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும், நர்சிங் கவுன்சில் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அடுத்து கார்டியாக் டெக்னீஷியனுக்குலாம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா ஹையர் செகண்டரி நீங்கள் டுவெல்த் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும், சயின்ஸ் வந்து நீங்கள் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஸோ நீங்கள் அப்படி முடிச்சிருந்தாலும் சரி, இல்லைனா சர்டிஃபிகேட் கோர்ஸ் வந்து நீங்கள் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. டிப்ளமோ வந்து கார்டியாலஜி லேப் இன்வெஸ்டிகேஷன் இந்த மாதிரி நீங்கள் கோர்ஸ் வந்து இது பண்ணியிருந்தாலுமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வந்து பாருங்கள் கிளினிக்கல் சைக்காலஜி கேட்டகரிக்கெலாம் அப்ளை பண்ணிங்கன்னா மாஸ்டர் டிகிரியில் வந்து கிளினிக்கல் சைக்காலஜியோ சோசியல் ஃபிசியோ சைக்காலஜியோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி இசிஜி டெக்னீஷியனுக்குலாம் வந்து பாருங்கள் டுவெல்த்து நீங்கள் முடிச்சுட்டு கிராஜுவேஷனில் வந்து சயின்ஸ் வந்து நீங்கள் பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஸோ டிப்ளமோவில் வந்து பாருங்கள் நீங்கள் இசிஜி டெக்னீஷியன் லெபார்ட்டரி டெக்னாலஜிக்கான கோர்ஸ் நீங்கள் பண்ணியிருந்தாலும் சரி, கார்டியாலஜி கோர்ஸ் பண்ணியிருந்தாலும் சரி, கார்டியாலஜி டெக்னாலஜி டெக்னி டெக்னீஷியனோ கார்டியாலஜி டெக்னிக்ஸ் இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணியிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபீல்டு ஒர்க்கருக்குலாம் அப்ளை பண்ணுறீங்கன்னா டுவெல்த் வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. டுவெல்த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி, டுவெல்த்தில் நீங்கள் சயின்ஸு அது இல்லாமல் பயாலஜி இல்லைனா கெமிஸ்ட்ரி வந்து நீங்கள் படிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஹெல்த் அண்ட் மலேரியா இன்ஸ்பெக்டருக்குலாம் வந்து பாருங்கள் நீங்கள் பிஎஸ்சி நீங்கள் முடிச்சிருக்கணும், கெமிஸ்ட்ரி வந்து பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த மலேரியா ஹெல்த் இல்லைனா வந்து டே சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கான கோர்ஸ் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி இல்லைனா என்டிசிக்கான சர்டிஃபிகேட் நீங்கள் வச்சிருந்தாலுமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். லெபார்ட்டரி அசிஸ்டண்ட்டுக்குலாம் அப்ளை பண்ணுறீங்கன்னா டுவெல்த்து நீங்கள் முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் டிப்ளமோல வந்து மெடிக்கல் லெபார்ட்டரி டெக்னாலஜிக்கான கோர்ஸ் நீங்கள் பண்ணியிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு கேட்டகரிக்கும் குவாலிஃபிகேஷன் வந்து பாருங்கள் மினிமம் நீங்கள் டுவெல்த்து முடிச்சதுலேருந்து நீங்கள் டிகிரி முடிச்சவங்க டிப்ளமோ முடிச்சவங்க வந்து ஸோ உங்களுக்கு வந்து ஒரு ஒரு கேட்டகரி வைஸாக உங்களுக்கான குவாலிஃபிகேஷன் வந்து வேரியாகும். சேலரியிலேருந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க. நீங்கள் டீட்டெயிலாக செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த குவாலிஃபிகேஷன் சூட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு அந்தந்த ரீஜன் வைஸாக உங்களுக்கான வேகன்சி வந்து இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு ஒரு ரீஜனுக்கும் வந்து எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படிங்கிறத வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளது வந்து பார்த்தோன்னா சென்னை ஆர்ஆர்பி தான். சென்னை ஆர்ஆர்பிக்கு வந்து பாருங்கள் இங்கே வேகன்சி கொடுத்துருக்காங்க பாருங்கள். மொத்தமாக வந்து ஒரு நூற்றி நாற்பத்தி மூணு வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா சென்னை ஆர்ஆர்பிக்கு வந்து இருக்குது. அதில் ஒரு ஒரு போஸ்டிங்ஸ்க்கு வந்து பாருங்கள், உங்களுக்கு கம்யூனிட்டி வைஸாக உங்களுக்கு வந்து வேகன்சியுமே பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் டீட்டெயிலாக செக் பண்ணி பார்த்துட்டு எந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வேகன்சி எவ்வளோ இருக்குங்கிறத செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இதில் உங்களுக்கு ஒரு டீட்டெயில்டு எல்லா சிலபஸ் எல்லாமே வந்து பாருங்கள், உங்களுக்கு கீழே வந்து ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு வந்து இருக்குது. எக்ஸாமுக்கான சிலபஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த நோட்டிஃபிகேஷன், இந்த அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.